Hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம வந்து வேர்க்கடலை வச்சு ஒரு ஸ்வீட் பண்ணலாம், வேர்க்கடலை கத்லி. இது செய்கிறது ரொம்ப ஈஸி. இப்போ நம்ம வறுத்த வேர்க்கடலை வாங்கினோன்னா அடுப்பு பற்ற வைக்கவே வேலை இல்லை நமக்கு. ஆனால் நான் ரா பீனட் வாங்கியிருக்கேன். அதை வந்து இப்போ நம்ம கடாயில் ரெண்டு கப் நிறையா போட்டுக்கலாம். இது கிட்டத்தட்ட இரநூறு கிராம் இருக்கும். இப்போ நீங்கள் வந்து இது கப் மெஷரில் எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு கப் மூணு கப்னால் அந்த அளவுக்கு நீங்கள் வெல்லம் இதில் ஆட் பண்ணணும். இப்போ இதை நம்ம வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். அப்பப்போ கிண்டி விட்டுக்குங்க. ஒரு சைடு மட்டும் வேகாமல் எல்லா சைடும் ஈவனாக இது வந்து ரோஸ்ட் ஆகணும். இப்போ இது நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதே கடாயில் இதை விட்டு நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சதுக்கப்புறம் இதை தோலெல்லாம் நீக்காமல் அப்படியே நம்ம போட்டுக்கலாம். தோலில் நிறைய சத்து இருக்குதுன்னு சொல்லுவாங்க. தோலை நீக்கி வேர்க்கடலை சாப்பிடக்கூடாது, அப்படியே சாப்பிட்டா நல்லதுன்னுவாங்க இல்லையா? அதனால நம்ம தோலோடு போட்டுடலாம். ஆற வச்சு மிக்சியில் தோலோடு போட்டு இப்போ ரெண்டு கப் வேர்க்கடலைக்கு ஒரு கப் நிறையா நம்ம வெல்லம் பிடிச்சி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இதை ரவா பதத்தில் நம்ம இதை அரைக்கணும். ரொம்ப நெரு நெருண்டும் இல்லாமல் ரொம்ப பொடியும் பண்ணாமல் ரவை சைஸில் இருக்கணும். இது இது ரொம்ப சீக்கிரமாக குயிக்காக ரெடி ஆயிடும். அஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் ரெடி பண்ணி இதை சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லது ஹெல்த்துக்கும் இது. இதை இப்போ நான் ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம வந்து வீட்டில் ஏதாச்சும் ஒரு மூடியோ இல்லை ஸ்கூப்போ, செர்லாக்கெல்லாம் வாங்குகிற அந்த ஸ்கூப் இருந்தாலும் சரி, இல்லை டைஸ் இருந்தாலும் சரி, அதில் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள். எவ்வளோ டைட்டாக ப்ரெஸ் பண்ணுறீங்களோ இது அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும், உடையாமல் வரும். இப்போ இதை நல்லா டைட்டாக அமுக்கிட்டு நீங்கள் இப்படி தட்டினீங்கனாலே இது ரிலீஸ் ஆயிரும். அவ்வளோதான். Very simple and super healthy dish இது. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு அவ்வளோ ஹெல்தி. இப்போ நமக்கு ஸ்வீட் சாப்பிடணுன்னு நினச்சா இதை டக்குன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ரெடி ஆயிடலாம். அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்குன்னு. நீங்கள் எவ்வளோ டைட்டாக ப்ரெஸ் பண்ணி அமுக்குறீங்களோ இது அவ்வளோ உடையாமல் நீங்கள் எவ்வளோ நாள் வேணால் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye.